அனைவருக்கும் வணக்கம். ஜாலத்தந்திர வித்தைகள் அப்படிங்கிற இந்த பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா முட்டை மாயமா போறது எப்படிங்கறத பத்தி சொல்ல போறோம். இது எப்படி பண்றதுன்னு சொல்றேன். இது எந்தெந்த விதத்துல யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கறது வந்து நீங்களா யோசிச்சு ஒரு நல்ல ஐடியா பண்ணுங்க. இதுக்கு நீங்க உங்களுக்கு தேவையான பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு படிகாரம், கொஞ்சம் ஓரளவுக்கு பெரிய படிகாரமா ஒண்ணு வாங்கிக்கோங்க. அதை வாங்கிட்டு வந்து ஒரு இரும்பு சட்டியில போட்டு நல்லா நெருப்புல சூடு பண்ணீங்கன்னா அந்த படிகாரம் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா அப்படியே நல்லா ஒரு புசு புசு புசுன்னு வெள்ளையா அப்படியே ஒரு பெரிய இது மாதிரி அப்படியே உருவாகி வரும். அதை எடுத்து முட்டையோட அளவுக்கு தகுந்த மாதிரி நல்லா ஷேப்பா கட் பண்ணிக்கோங்க. பாக்குறதுக்கு அது நல்லா வெள்ளையா இருக்கனால முட்டை மாதிரி தான் இருக்கும். முட்டையோட ஷேப்புக்கு அதை கட் பண்ணி வச்சுக்கோங்க. கட் பண்ணி வச்சுட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸுன்னு கேட்டா நான் அந்த முட்டையை வந்து நான் காணாம போக வைக்கிற பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முட்டையை எடுத்து மண்ணுக்குள்ள புதைக்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் புதைங்க. சும்மா ரொம்ப இதா வேணா லைட்டா புதைச்சிட்டு தண்ணி எடுத்து அது மேல ஊத்துனீங்கன்னா அந்த படிகாரம் அந்த பொரிஞ்சதுல தண்ணி பட்டுச்சுன்னா அது வந்து அப்படியே தண்ணியில கரைஞ்சிரும். அதுல நீங்க தண்ணி ஊத்திட்டு ஒரு 2 செகண்ட் கழிச்சு அதை எடுத்து பாத்தீங்கன்னா அங்க அந்த முட்டை இருக்காது, அது காணாம போயிருக்கும். அதே மாதிரி நீங்க வேற ஏதாவது ஒரு முட்டையை எடுத்து எங்கேயாவது ஒளிச்சு வச்சுட்டு இப்ப பாரு இந்த முட்டையை அங்கிருந்து எடுக்கிறேன்னு சொல்லி வேற இடத்துல இருந்து அதை எடுத்து காட்டலாம். இந்த மாதிரி இதை வந்து நிறைய ட்ரிக் எல்லாம் பண்ண முடியும். இதையும் அந்த காலத்துல இந்த மாதிரி நிறைய ட்ரிக் வேலையெல்லாம் பண்ணியிருக்காங்க.